என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan ஐ சமூக ஊடகங்களில் இழிவுபடுத்தி வரும் தாத்தூர் பகுதியைச் சேர்ந்த சுகுமாரன் என்பவரை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தி கோவை பாராளுமன்ற தொகுதி செயலாளர் அப்பன்குமார் தலைமையில் ஆனைமலை முக்கோணம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை நீலகிரி மண்டல செயலாளர் சுசி கலையரசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சமத்துவன் சக்தி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் தமிழ்குமரன், வேட்டைக்காரன் புதூர் பேரூராட்சி செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், இஸ்லாமிய ஐக்கிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் உமர் ஃபரூக், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் நித்யபிரசாத், கோவை தெற்கு மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் செல்லம்மாள், மகளிர் இயக்க மாவட்ட துணை செயலாளர் வளர்மதி, மகளிர் இயக்க மாவட்ட துணை செயலாளர் அன்புத்தாய், ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், வேட்டைக்காரன் புதூர் சிறுத்தை வேலு, பிரகாஷ், சரணபதி முகாம் செயலாளர் மாசாணி, சேத்துமடை முகாம் செயலாளர் ஆறுசாமி, சுள்ளிப்பொறுக்கி அம்மன்பதி முகாம் செயலாளர் மருதமுத்து, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் சுப்பிரமணி, உடையகுளம் முகாம் செயலாளர் விடுதலை மூர்த்தி, வேட்டைக்காரன் புதூர் முகாம் செயலாளர் பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய உறுப்பினர், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் thol.thirumavalavan எம்பி அவர்களை இழிவாக பேசி முகநூலிலே பதிவிட்ட தாத்தூர் சுகுமாரனை கைது செய்ய வேண்டும் என்று கோரி ஆனைமலையிலே அப்பன்குமார் தலைமையிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் அந்த சாதி வெறியனை அந்த பிற்போக்குவாதியை, சங்கியை, சனாதனவாதியை சாதி கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு பேசி அதனை முகநூலிலே பதிவிட்ட அந்த அயோக்கியனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகும். இல்லை என்று சொன்னால் சட்டத்தை காவல்துறை கையிலே இருக்குமானால் உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் எழுச்சி தமிழருடைய உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் கைக்கு அந்த சட்டம் மாறிடும். அவருக்கு ஒரு களங்கம் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகள் இன்று நூற்றுக்கணக்கிலே இங்கே கூடியிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கிலே கூட வேண்டிய அவசியம் ஏற்படும். எனவே காவல்துறை இதை உணர்வார்கள் என்று நம்புகின்றேன். ஏனென்று சொன்னால் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும் எழுச்சி தமிழர் யார் என்று காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். எனவே தாத்தூர் சுகுமாரனை உடனடியாக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றேன். நன்றி.
கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டின் கருத்துக்களை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் தென்காசி மாவட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவது சம்பந்தமான கலந்தாய்வு மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர்கள் பண்பொழி செல்வன் மற்றும் வசந்தகுமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வர்கீஸ், மாநில வணிகரணி துணை செயலாளர் மோசஸ், மண்டல துணை செயலாளர் சித்திக் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுக்கூட்டம் நடத்துவது சம்பந்தமான கருத்துக்களை வழங்கினர். மேலும் கூட்டத்தில் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் தென்காசி மாவட்டத்தில் நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட செயலாளர் ரீகன்குமார், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மகளிர் அணி அமைப்பு செயலாளர் கஸ்தூரி, வெற்றி செல்வி, தாமரை செல்வி, தென்காசி ஒன்றிய செயலாளர் கமல்துரை அரசு, பாஸ்கர், எஸ்டா டேனியல், ஆல்பர்ட் மூர்த்தி, ஆனந்த், கார்த்திக், விவேக், செல்வகுமார், சஞ்சய், வழக்கறிஞர் ஸ்ரீ, பொதிகை வளவன், பாக்யராஜ், ராஜா இளவரசன், துணை செயலாளர் இளஞ்சேரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் ஒருங்கிணைந்த கிழக்கு மாவட்டம் கருப்பாயி ஊரணியில் உள்ள தனியார் மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு ஒன்றிய செயலர்கள் மஸ்தான்பட்டி ஆறுமுகம், ஒத்தக்கடை ஆறுமுகம் ஆகியோர் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் டங்ஸ்டன் திட்டத்தை எதிர்த்து வருகின்ற 10ஆம் தேதி மதுரை கிழக்கு மாவட்டம் மேலூரில் எழுச்சி தமிழர் தோழர் thirumavalavan தலைமையில் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒவ்வொரு முகாம்களிலிருந்தும் அதிக வாகனங்களில் 10,000 விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொள்ள வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இக்கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்து பாண்டியன், கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் செல்லப்பாண்டியன், மாவட்ட பொருளாளர் முத்தமிழ் பாண்டியன், மாவட்ட அமைப்பாளர்கள் கல்யாண், பூமநாதன், தொகுதி அமைப்பாளர் அழகுமணி, ரேவதி, குமார் வளவன், ஈழவளவன், மார்கண்டம், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் நல்லதம்பி, தினேஷ், காளிதாஸ், திருமாறன், சிறுத்தை கண்ணி, கல்லாலன், முருகன், முத்துசெல்வன், தண்டபாணி, காசி பாண்டி, மூர்த்தி மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் திண்டுக்கல் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மோடி அரசின் மக்கள் விரோத கொள்கையான ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை எதிர்த்து பேருந்து நிலையம் முன்பு மைய மாவட்ட செயலாளர் தமிழரசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட திருத்தம் கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் தமிழ்வளவன், நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் போதுராஜன், வத்தலகுண்டு ஒன்றிய செயலாளர் பாக்யராஜ், ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் அரசு, ரெட்டியாசத்திரம் ஒன்றிய செயலாளர் குழந்தைவேலு, நிலக்கோட்டை ஒன்றிய பொருளாளர் சுதந்திரம், முதன்மை செயலாளர் AC Pavarasu, துணை பொதுச் செயலாளர் கனிமுதன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன், திண்டுக்கல் தேனி மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மாநகர மாவட்ட செயலாளர் மைதன் பாபா, மண்டல துணை செயலாளர் அன்பரசு, மண்டல துணை செயலாளர் ஜலால் முகமது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழக மாநில துணை பொதுச் செயலாளர் மணிகண்டன், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் பாவலன் ரஞ்சித்குமார் மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் PR நீதிவள்ளல் தலைமையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு தாக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இறந்தவரின் உறவினர்கள் கோட்டாட்சியர் சையத் மெஹ்மூத் அவர்களிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு விருதாச்சலம் பெரிய கோவிலுக்கு முன்பு உள்ள தனியார் உணவகத்தில் வேலை பார்த்த பட்டியலின வகுப்பை சேர்ந்த பிரபாகரன் என்பவரை விருதாச்சலம் ராமன் தெருவில் வசிக்கும் ஆதிக்க வகுப்பை சேர்ந்த பாலசுப்ரமணியன் மகன் இளையராஜா என்பவர் சாதி பெயரை சொல்லி திட்டியதோடு பீர் பாட்டிலால் தலையில் தாக்கியதாகவும் மற்றொருவர் செங்கக்கல்லாலும் தலையில் தாக்கியதாகவும் தெரிவித்தனர். இதனால் தலையில் பலத்த காயமடைந்த பிரபாகரன் பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் கடந்த 3 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் குற்றம் சாட்டினர். எனவே உயிரிழந்த பிரபாகரன் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் SC ST வழக்கில் வழங்கப்படும் நிவாரணத் தொகை 12 லட்சம் பணத்தையும் அவர்களுக்கு வீட்டுமனை மற்றும் நிலம் வழங்க வேண்டும். 12 லட்சம் ரூபாயில் 4 லட்சம் ரூபாய் ஈம சடங்கிற்கு வழங்க வேண்டும். மேலும் பிரபாகரன் உயிரிழப்பு காரணமான நபர்கள் மீது SC ST வழக்கு பதிந்து குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என மனுவில் கூறப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டம் ஆலிச்சிக்குடி கிராமத்தைச் சார்ந்த பிரபாகரன் என்பவர் விருத்தாசலத்தில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் வேலை செய்து வருகிறார். கடந்த 30ஆம் தேதி இரவு வேலை முடிந்து தனது இருசக்கர வாகனத்தை வண்டியை கடைவீதியில் வானொலி திடல் அருகே உள்ள அந்த பொது கழிப்பறை அருகே நிறுத்தியுள்ளார். அந்த வண்டியை எடுக்க சென்றவர் அங்கே போதையில் கூட்டமாக இளைஞர்கள் நின்று கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்போது நான் வண்டியை எடுக்க வேண்டும், எனக்கு வழிவிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். உடனடியாக பிரபாகரன் ஏற்கனவே தெரிந்தவர்கள் அவரை சாதி பெயர் சொல்லி திட்டி அவமானப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் பீர் பாட்டிலால் கொலைவெறி தாக்குதல் செய்திருக்கிறார்கள். அவரோடு இருந்தவர்கள் பீர் பாட்டிலால் அடித்து மண்டை உடைந்து ரத்தம் அங்கே சொட்டியிருக்கிறது. அதை பார்த்தவர்கள் மனிதாபிமானமற்ற முறையில் அங்கே இருந்தவர்கள் செங்கல்லால் மீண்டும் அடித்திருக்கிறார்கள் மண்டையில். பலத்த காயத்துடன் அங்கிருந்த பொதுமக்கள் மூலமாக விருத்தாசலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். போதிய தலையில் அடிபட்டதால் இங்கே உயர்தர சிகிச்சை அளிக்க முடியாததால் அங்கிருந்த மருத்துவர்கள் சிதம்பரம் முத்தையா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கின்றனர். அங்கேயும் அவரை பரிசோதித்துவிட்டு மருத்துவர்கள் இங்கே உரிய சிகிச்சை அளிக்க முடியாது என்று சொல்லி புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். கிட்டத்தட்ட 3 நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த பிரபாகரன் இன்று சிகிச்சை பலனின்றி மதியம் 3:38 மணி அளவில் இறந்துவிட்டார். ஏற்கனவே பிரபாகரனை அடித்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஒருவர் மட்டும். ஆனால் அவரோடு இருந்தவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. அவர்களை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள இளையராஜா வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திற்கு உட்பட்டு கைது செய்யப்பட வேண்டும். இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டவர்களை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு ஊர் பொதுமக்கள் விடுதலை சிறுத்தைகள் கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்தோம். அந்த மனுவில் 2015 SC/ST வன்கொடுமை சட்டத்தின்படி குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும், நிலம் வழங்க வேண்டும், அவருக்கு வீடு வழங்க வேண்டும், அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வழங்க வேண்டும். முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து அந்த பாதிக்கப்பட்ட பிரபாகரன் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். இதையெல்லாம் மனுவில் நாம் கொடுத்திருந்தோம். மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் அவர்கள் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் இதையெல்லாம் செய்து தருவதாக அவரே உத்தரவாதமிட்டு கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் செய்து தருவதாக விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழங்கப்படக்கூடிய 12 லட்சம் ரூபாய் தொகையில் ஈமச்சடங்கு தொகையாக 4 லட்சம் ரூபாய் முதல் தவணையாக நாளைக்கே வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கோட்டாட்சியர் அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம், காவல் கண்காணிப்பாளர்களிடம் பேசி நாளை சொல்வதாக சொல்லியிருக்கிறார். எனவே இறந்த பிரபாகரன் குடும்பத்திற்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் செம்மாந்த வீரவணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு விருத்தாசலத்தில் சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள், பெண்கள், தினக்கூலிகள், அன்றாடம் காட்சிகள், மூட்டை தூக்குபவர்கள், காய்கறி விற்பவர்கள், கூலி வேலை செய்பவர்கள், கொத்தனார் வேலை செய்பவர்கள் விருத்தாசலத்திற்கு தான் வந்தாக வேண்டும். ஆனால் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்குவதற்கு காவல்துறை ஆவணம் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் கொடுத்த கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றுவதாக கோட்டாட்சியர் அளித்த உத்தரவின் பேரில் விடுதலை சிறுத்தைகள் எந்தவித போராட்டமுமின்றி சுமூக அவர் கொடுத்த உத்தரவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு கஞ்சா மது போதையில் இளைய சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. அது எங்கிருந்து வருகிறது, எந்தெந்த பகுதியிலிருந்து வருகிறது என்பதை ஆய்வு செய்வதற்கு இரவு நேரங்களில் காவல்துறை கவனம் செலுத்த வேண்டும்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் தண்டராம்பட்டு மகளிரணி மாவட்ட செயலாளர் சுகந்தி மருதுபாண்டியன் தலைமையில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் கண்ணகுருகை முகாம் சார்பில் நடைபெற்றது. இதில் மது போதைப் பொருள் விழிப்புணர்வு குறித்து துண்டு சீட்டு பிரச்சார நோட்டீஸை கிராமத்தில் உள்ள பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வில் மகளிரணி ஒன்றிய துணை செயலாளர் கி. திவ்யா மற்றும் சுபாஷினி, ஸ்னேகா, சரண்யா, தர்ஷினி, முகாம் பொறுப்பாளர்கள் பன்னீர், சுபாஷ், திருப்பதி, சச்சின், சூர்யா, கோகுல், திவன், தமிழ்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தாம்பரம் மாநகராட்சியில் இந்த ஆண்டிற்கான கடைசி மாமன்ற கூட்டம் இன்று மாநகராட்சி கூட்ட அரங்கில் மேயர் வசந்தகுமாரி தலைமையில் நடைபெற்றது. அப்போது மண்டல 2ற்கு உட்பட்ட விசிக 20வது வார்டு மாமன்ற உறுப்பினர் முத்துக்குமார் தனது ஆதரவாளர்களுடன் அமித்ஷாவை கண்டித்து கையில் அம்பேத்கர் புகைப்படத்தை கையில் ஏந்தி அமித்ஷாவை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று முழங்கியபடி மாமன்ற கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பின்பு அம்பேத்கர் புகைப்படத்தை மேயர், துணை மேயர், மாமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பல்லாவரம் தொகுதி மாவட்ட செயலாளர் திருநீர்மலை தமிழரசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தேவ அருள் பிரகாசம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்று தாம்பரம் மாநகராட்சி கூடப்பட்டது. இந்த கூட்டத்தில் எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க அமித்ஷாவை கண்டித்து தீர்மானம் கொண்டு வந்தோம். அதை 20வது கவுன்சிலர் சே. முத்துக்குமார் அவர்கள் தீர்மானத்தை படித்தார். அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று மாநகராட்சியில் மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அதேபோல் புதிதாக கட்டப்பட்ட மாநகராட்சி கட்டிடத்தில் காரல் மார்க்ஸ், புரட்சியாளர் அம்பேத்கர், பெரியார் உருவ சிலை வைக்க வேண்டும் என்று தீர்மானத்தை நமது கவுன்சிலர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த தீர்மானத்தையும் மாநகராட்சி மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் மண்டல தலைவர் அவர்களும் ஏற்றுக்கொண்டு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றப்பட்டது. அவர்களுக்கு ஏகமானதாக ஏற்ற இந்த தீர்மானத்தை நிறைவேற்றப்பட்டது. அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் கூடலூரில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், விவசாய சங்க பொறுப்பாளர் தமிழ் வளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் எம்பிக்கு அம்பேத்கர் விருது வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பதுடன் கும்பகோணம் தனி மாவட்டமாக அறிவித்த அரசுக்கு நன்றி தெரிவித்தும் ஐயம்பேட்டையை தனி தாலுகாவாக அறிவிக்கவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனையடுத்து மகளிர் மாநாட்டிற்காக சிறப்பாக பணியாற்றிய நகர, ஒன்றிய, மாவட்ட, மாநில நிர்வாகிகளுக்கு கரும்பு, சர்க்கரை, வாழைப்பழம், கட்சி வேட்டியுடன் பொங்கல் செலவிற்காக 500 வழங்கப்பட்டது. கலந்தாய்வு கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் பசுபதி வளவன், அன்னக்குடை ஜெயக்குமார், அழகா, அம்பிகாபதி, செந்தில் வளவன், இனியவன் அரசு, வனகாமுடி, தென்னவன், ராஜ்குமார், இளங்கோ, செந்தில், சிலம்பரசன், ரமேஷ், நகர செயலாளர்கள் யோவான், ஐயம்பேட்டை ஷேக் ஹுசேன், முருகானந்தம், துணை செயலாளர்கள் சுரேஷ், மகளிரணி செயலாளர் சிவசக்தி, ஒன்றிய துணை செயலாளர்கள் சத்யராஜ், புலவர் செங்கோடன், ஜெகதீசன், தர்மா, முருகேசன் உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.